இன்றைய நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் மாணவர்களே. தரம் 2 தாய்மொழி படங்களின் பெயர்களை வாசிப்போம், எழுதுவோம். படங்களின் பெயர்களை வாசிப்போம், எழுதுவோம் எனும் தலைப்பில் பறவைகளின் பெயர்களை வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டோம். இன்று பழங்களின் பெயர்களையும் காய்கறிகளின் பெயர்களையும் வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொள்ளப் போகிறோம். மஞ்சள் நிறத்தில் காணப்படும் இந்த பழத்தின் பெயர் என்ன? மாம்பழம். மாம்பழத்தின் பெயரை வாசிப்போம். மாம்பழம். மாம்பழம். இந்த பழத்தின் பெயர் என்ன? பப்பாசி பழம். பப்பாசி பழம். வாசித்து விட்டீர்கள் தானே? இந்த பழத்தின் பெயர் என்ன? கொத்து கொத்தாக இருக்கிறது தான் இந்த பழம். இந்த பழத்தின் பெயர் என்ன? நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டிருக்கிறீர்களா? திராட்சை பழம். காய்கறிகளின் பெயர்களை இப்போது வாசிப்போம். இந்த காய்கறியின் பெயர் என்ன? பாகற்காய். கசக்கும் பாகற்காய். பெயரை வாசித்து விட்டீர்கள் தானே? இந்த காய்கறியின் பெயர் என்ன? கத்தரிக்காய். காய்கறியின் பெயர் என்ன? கத்தரிக்காய். இந்த காய்கறியின் பெயர் என்ன? வெண்டிக்காய். என்ன பெயர்? வெண்டிக்காய். வாசியுங்கள் பிள்ளைகளை, காய்கறியின் பெயரை. வெண்டிக்காய். காய்கறிகளின் பெயர்களை வாசித்தோம். இப்போது பழங்களின் பெயர்களையும் வாசித்தோம். இப்போது காய்கறிகளின் பெயர்களையும் பழங்களின் பெயர்களையும் எழுதுவோம். காய்கறிகளின் பெயர்களையும் பழங்களின் பெயர்களையும் 4 கோடிட்ட கொப்பியில் எழுதுவோம்.
படம் பார்த்து வாசித்து எழுதுவோம். இங்கு தரப்பட்டுள்ள படங்களின் பாருங்கள். முதலாவதாக உள்ளது காய்கறியா பழமா? காய்கறி. என்ன பிள்ளைகளை தெரியும் தானே உங்களுக்கும்? இந்த காய்கறியின் பெயர் என்ன? வெண்டிக்காய். இப்போது எழுதுவோமா? இவ்வாறு எழுதுங்கள். இங்கு காணப்படும் காய்கறியை பாருங்கள். இந்த காய்கறியின் பெயர் என்ன? மிகவும் நீளமாக காணப்படுகிறது. இந்த காய்கறியின் பெயர் உங்களுக்கு தெரியுமா? தெரியும் தானே? முருங்கைக்காய். என்ன பெயர்? முருங்கைக்காய். இப்பொழுது எழுதுவோமா? என்ன பிள்ளைகளே, உருப்பமை எழுதிவிட்டீர்களா? இப்பொழுது அடுத்ததாக காணப்படுவது என்ன? காய்கறியா பழமா? பழம். இந்த பழத்தின் பெயர் என்ன? வாழைப்பழம். வாழைப்பழம் என்று இப்போது எழுதுவோமா? அடுத்ததாக காணப்படும் பழம் எது? பப்பாசி பழம். பப்பாசி பழம். பப்பாசி பழம் சாப்பிட்டிருக்கிறீர்கள் தானே? இந்த பப்பாசி பழத்தின் பெயரையும் எழுதுவோம். அடுத்ததாக காணப்படுவது என்ன பழம்? திராட்சை பழம். இந்த பழத்தின் பெயரையும் எழுதுவோம். இப்போது நீங்கள் பழங்கள், காய்கறிகள் பெயர்களையும் எழுத கற்றுக்கொண்டீர்கள். இவை தொடர்பான பயிற்சிகளையும் பார்க்கலாம். இந்த பயிற்சியை பாருங்கள் பிள்ளைகளே. ஒரு கட்டத்துக்குள் சில பழங்கள், காய்கறிகளின் பெயர்களை தந்திருக்கிறார்கள்.
ஒரு வட்டத்துக்குள் பழங்கள் என்று தந்திருக்கிறார். இன்னொரு வட்டத்துக்குள் காய்கறி என்று தந்திருக்கிறார். என்ன செய்ய சொல்கிறார்கள்? தலைப்பை வாசித்தால் தான் எங்களுக்கு புரியும். தலைப்பை வாசிப்போம். பொருத்தமானவற்றை இணைப்போம். இப்பொழுது உங்களுக்கு தலைப்பை வாசித்தவுடன் புரிந்ததா? பொருத்தமானதை இணைக்க சொல்லியிருக்கிறார்கள். இங்கு காணப்படும் பழங்கள் காய்கறிகள் எந்த வகைக்குள் சேருமோ அந்த வகையில் இணைக்க வேண்டும். இப்பொழுது இணைப்போமா? முதலாவது காணப்படும் பழத்தின் பெயர் என்ன? உங்களால் வாசிக்க முடிகிறதா? என்ன பழம்? மாம்பழம். மாம்பழம் எவ்வகைக்குள் அடங்கும்? பழங்களின் வகைக்குள் அடங்குமா? காய்கறிகளின் வகைக்குள் அடங்குமா? பழங்களுக்குள் அடங்கும். அப்படித்தானே? இப்போது இணைப்போம். பழங்களுக்குள் இணைத்து விட்டோம். அடுத்ததாக காணப்படும் பெயரை வாசிப்போமா? வெண்டிக்காய். வெண்டிக்காய் எவ்வகைக்குள் அடங்கும்? தோடம்பழம். தோடம்பழம் காய்கறி வகைக்குள் அடங்குமா? பழங்களின் வகைக்குள் அடங்குமா? பழங்களின் வகைக்குள் அடங்கும். கத்தரிக்காய். கத்தரிக்காய் பழங்கள் வகைக்குள் அடங்குமா? காய்கறி வகைக்குள் அடங்குமா? காய்கறி வகைக்குள் அடங்கும். வாழைப்பழம். வாழைப்பழம் காய்கறி வகைக்குள் அடங்குமா? பழங்களின் வகைக்குள் அடங்குமா? வாழைப்பழம் பழங்களின் வகைக்குள் அடங்கும். இப்போது நாங்கள் பழங்கள் காய்கறிகளை வகைப்படுத்தி விட்டோம் தானே? அடுத்ததாக இன்னும் ஒரு பயிற்சி அட்டையை பார்ப்போம். பழங்களும் காணப்படுகின்றன, காய்கறிகளும் காணப்படுகின்றன. இலக்கங்கள் இட்டிருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறோம்? தலைப்பை வாசிப்போம். கூடையில் உள்ள பழங்கள் காய்கறிகளின் பெயர்களை எழுதுவோம். இந்த கூடையில் உள்ள காய்கறிகள் பழங்களின் பெயர்களை எழுதுவோமா? 1 இலக்கம் இடப்பட்டுள்ள பழத்தின் பெயர் என்ன? மாம்பழம். எழுதுவோம். 2 இலக்கம் எழுதப்பட்டுள்ள காய்கறியின் பெயர் என்ன? கத்தரிக்காய். 3 என இலக்கம் இடப்பட்டுள்ள காய்கறியின் பெயர் என்ன? வெண்டிக்காய். எழுதுவோம். 4 என இலக்கமிடப்பட்டுள்ள பழத்தின் பெயர் என்ன? பப்பாசி பழம். இப்போது எழுதுவோம்.
5 என இலக்கமிடப்பட்டுள்ள காய்கறியின் பெயர் என்ன? பாகற்காய். எழுதுவோம். மாணவர்களே, நீங்கள் இச்செயற்பாட்டை பெற்றோருடன் சேர்ந்து செய்யுங்கள். இப்பயிற்சியை செய்யும் பொழுது 4 கோடிட்ட குப்பியில் உருப்பமைய எழுதுங்கள். இன்று நாங்கள் காய்கறிகள் பழங்களின் பெயர்களை வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டோம். இன்னும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திப்போம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.